பெரிய மாட்டுக்காக ஜீப்புகள் வருகின்ற
ஏழு மணிக்கு மாடு வர மாதிரி.
ஐந்து மாட்டின் உரிமையாளர்கள் விழா மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். மீண்டும் ஒரு முறை அறிவித்து தருகிறோம். பெரிய மாட்டில் பதிவு செய்த ஐந்து மாட்டின் உரிமையாளர்கள் தங்களது அதிர்ஷ்ட சீட்டை எடுக்குமாறு விழாக்குழுவின் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். எத்தனை?
அஞ்சு. அஞ்சு.
நம்பர் ஐந்து,
நம்பர் மூணு.
நம்பர் மூன்று,
நம்பர் சொல்லிட்டு போங்க. நம்பர் நாலு.
நம்பர் நான்கு,
நம்பர் நம்பர் ரெண்டு.
நம்பர் ரெண்டு, பூந்தோட்டம் பேச்சியம்மன் துணை.
நம்பர் ஒன்று.
வண்டி அனைத்தையும் வண்டிகளை சென்னையை எடுத்துட்டு போகக்கூடாது. யாருன்னு மட்டும்தான் இந்த வண்டி வரணும். அவர்களுக்கு யாரும் பரிசுகள் வழங்க மாட்டோம் என்று
மாட்டின் உரிமையாளர்களையும் அதனை விரட்ட காத்துக் கொண்டிருக்கும் சாரதிகளையும் அன்போடு வரவேற்று இதோ இனிதே பந்தயம் துவங்க உள்ளது. ஹலோ, ஆ மாடு விட்டாச்சு, மாடு விட்டாச்சு, போட்டு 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 பைக் ஓட்டி பைக் ஓட்டி முன்னாடி போட்டு.
மெதானே, கொஞ்சம் மெதானே.
ஹலோ, முதலாவதாக வந்து கொண்டிருக்கும்
ஓடிங்க ஓடி ஓடிங்க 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 ஓடிங்க. மாடு வந்துச்சு. ஓட்ட ஓட்ட ஓட்டானே.
அண்ணா விளம்பரம் போன போட்டு போட்டுனா வண்டி போட்டு வண்டி போட்டு வண்டி போட்டு இதெல்லாம் ஓரம் கட்டுங்க, மாடு வரட்டேன். முதலாவதாக ஹரி, இரண்டாவதாக குருமூர்த்தி, மூன்றாவதாக ஹரி, நான்காவதாக விஜயகுமார், ஐந்தாவதாக சுருளாயல் கஸ்தூரி.
ஓடி
முதலாவதாக பூந்தோட்டம் பேச்சியம்மன் துணை ஓட்டி வருகின்ற சாரதி ஆத்தாளூர் ஹரி.
ஓடிங்க ஓடிங்க ஓடிங்க
இரண்டாவதாக தர்மராஜன் வயல் சத்யா ஓட்டி வருகின்ற சாரதி குருமூர்த்தி. மூன்றாவதாக தர்மராஜன் வயல் சத்யா ஓட்டி வருகின்ற சாரதி விஜயகுமார்.
ஓடிங்க ஓடிங்கண்ணே. மாடு வருதுண்ணே, ஓடிங்க. சொல்ல சொல்லுங்கண்ணே, அவன் தான் சொல்லவே மாட்டான். இல்லாட்டி விடுங்க, ரெண்டும் போட்டேன், ரெண்டையும் விட்டுருங்கண்ணே. போட்டேன்.
முக்கம் முக்கம் பெண்டு வண்டி போட்டு முன்னாடி போட்டு முன்னாடி போட்டு மாடு முன்னாடி போட்டு முக்கம் முக்கம் வண்டி கொஞ்சம் வேகமா இழுத்துக்கோங்க.
ஓடிங்க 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 ஓடிங்க.
மாடு வருது, முக்கத்துல கவனம்.
ஏன் ஓ
அண்ணா முக்கம் பாத்துவாங்க. மாடு மாடு பிடிச்சி இழுத்துக்கோங்க. ஓட்டிங்க, மெயின் ரோடு ஓட்டிங்க, மாடு ஓட்டிக்கோங்க.
ரைட்டை ஓரம் நான் காமிச்சிட்டு முன்னாடி.
பெரிய மாட்டுல மொத்தம் ஆறு மாடுகள். அனல் பறக்கிற ஓட்டியா பாருங்க, ஓட்ட பாரு.
ஆ அப்படியே ஓட்டுங்க, இல்லை ஓடிங்க. ஆ போட்டு அவ்வளோதானே, அஞ்சு மணி தானே.
அண்ணா கொஞ்சம் ஓரம் கட்டுங்க, ஓரம். பூந்தோட்டம் பேச்சியம்மன் துணை ஓட்டி வருகின்ற சாரதி ஆத்தாளூர் ஹரி.
மூன்றாவதாக தர்மராஜன் வயல் சத்யா ஓட்டி வருகின்ற சாரதி விஜயகுமார். நான்காவதாக நாலு அஞ்சு சரியான போராட்டம். பைக்கு பின்னாடி வராதீங்க, பைக்கு பின்னாடி வராதீங்க, பைக்குனால எந்த ஒரு இடையூறும் இருக்கக்கூடாது. முதலாவதாக
ஒரு மாடு தனியாக போயிட்டுருக்கான். ஒரு மாடு தனியாக போதும்.
தர்மராஜன் வயல் சத்யா, அதை ஓட்டி வருகின்ற சாரதி குருமூர்த்தி. நடைபெறுகின்ற பெரிய மாட்டிலே மொத்தம் மொத்தம் ஆறு வண்டிகள். முதலாவதாக சுடலவயல் கஸ்தூரி. நீண்ட நெடிய போராட்டம் நடைபெறுகிறது.
ம்
இரண்டாவதாக பூந்தோட்டம் பேச்சியம்மன் துணையா தர்மராஜன் வயல் சத்யாவா? ரெண்டு மூணுக்கு சரியான போராட்டம். அண்ணா தண்ணி மட்டும் ஊத்துங்க, தண்ணி ஊத்திட்டு ஓரமா நின்னுக்கங்க. யாரும் பைக்ல வரக்கூடாது. பின்னாடி பின்னாடி யாரும் வராது. ஏன் பைக்கு மூணு மாடு பின்னாடி ஏன் வண்டி வர்றியா? பைக் வராத, பைக் வந்தீங்கன்னா பரிசு அறிவிக்க மாட்டோம். கமிட்டியின் தீர்ப்பு விரிவானது. முதலாவதாக தர்மராஜன் வயல் சத்யா ஓட்டி வருகின்ற சாரதி குருமூர்த்தி. இரண்டாவதாக தர்மராஜன் வயல் சத்யா ஓட்டி வருகின்ற சாரதி விஜயகுமார். மூன்றாவதாக பூந்தோட்டம் பேச்சியம்மன் துணை ஓட்டி வருகின்ற சாரதி ஹரி. நாலு அஞ்சு ரிசல்ட் சொல்ல முடியல, சரியான போராட்டம். நீண்ட நிறைய போராட்டத்திற்கு பிறகு சுடலவயல் கஸ்தூரி நான்காவதாக.
மொதல் மாடை விட்டுருவோமா?
பின்னாடி பைக் வராதீங்க. முதலாவதாக குருமூர்த்தி, இரண்டாவதாக விஜயகுமார், மூன்றாவதாக ஹரி, நான்காவதாக பெரியசாமி. நான்கு ஓட்டாளிகளுக்கும் கடுமையான போராட்டம். எங்க பாப்போம்.
அப்படியே லைட்டாக பின்னாடி போய்ட்டுருவோமா?
முதலாவதாக தர்மராஜன் வயல் சத்யா ஓட்டி வருகின்ற சாரதி குருமூர்த்தி.
பின்னாடி போய்ட்டுருவோம்.
இரண்டாவதாக தர்மராஜன் வயல் சத்யா ஓட்டி வருகின்ற சாரதி விஜயகுமார்.
லைட்டாக ஓடிங்கண்ணே.
அருமையான ரோடு யாரும் மறைச்சிக்க வேணாம், நல்லா ஓட்டி பாத்துக்கோங்க. நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு
ஆமாம், தனியாக தான் போதா?
தர்மராஜன் வயல் சத்யா ஓட்டி வருகின்ற சாரதி குருமூர்த்தி.
கொஞ்சம் பிடிக்குது எல்லாம். நம்ம இங்கேயே போனேன், எல்லாம் ஒரு சைடு. ஆ, இதுலேயே போவோம் அப்படியே.
நீண்ட நெடிய போராட்டம் நடக்கிறது. பாப்பா இரண்டாவது யாரு? ரெண்டு மூணுக்கு யாரு? அண்ணா தண்ணி ஊத்துறா, தண்ணி ஊத்திட்டு ஓரமா ஒதுங்கிறேன். தண்ணி ஊத்திக்க, தண்ணி ஊத்திட்டு ஓரமா வாங்கிக்க. பைக்கு பைக்கெல்லாம் கொஞ்சம் ஓரமா வாங்க. அண்ணா இடையில வர வண்டியா எல்லாரும் எல்லாரும் மட்டும் தண்ணி ஊத்துறாங்க. பின்னாடி வாங்க, எல்லா மாட்டுக்கும் தண்ணி ஊத்துறாங்க. நீங்க மட்டும் இடையில வந்து ஊத்திக்கிறீங்க தண்ணி. பைக்கில் யாரும் வந்து தண்ணி ஊத்தாதே, நின்று தண்ணி ஊத்துங்க.
அண்ணா யாரும் பைக்ல இருந்து வந்து தண்ணி ஊத்துனா கண்டிப்பா பரிசு இல்ல. பைக்ல வந்து தண்ணி ஊத்தாத யாரு, இடையில நின்று ஊத்துங்க. நடைபெற இருக்கின்ற பெரிய மாட்டு ஆறு வண்டிகள். முதலாவதாக தர்மராஜன் வயல் சத்யா, அதை சீரும் சிறப்புமாக ஓட்டி வருகிற சாரதி குருமூர்த்தி. அதனைத் தொடர்ந்து இரண்டாவதாக தர்மராஜன் வயல் சத்யா, அதனை ஓட்டி வருகிற சாரதி ஹரி. மூன்றாவதாக பூந்தோட்டம் பேச்சியம்மன், அதனை ஓட்டி வருகிற சாரதி ஆத்தாளூர் ஹரி. அதனைத் தொடர்ந்து நான்காவதாக வருகிற மாடு சுடலைவயல் கஸ்தூரி, அதனை சீரும் சிறப்புமாக ஓட்டி வருகிற சாரதி
மொதல் மாடை காமிச்சிட்டுருவோமா? மொதல் மாடை காமிச்சிடுவோம். ஆ
லாரி அங்கேயே நிக்கணும்ண்ணா.
தம்பி தம்பி தம்பி
மாடு வருது.
தள்ளிக்க தம்பி.
வந்ததுக்கு அப்புறம் கொடி போட்டு விடுங்க. முன்னாடி போடுற பின்னாடி போடுறோம் யாரும் போடக்கூடாது. மாடு இலை வந்தா மட்டும்தான் கொடி போட்டு விடுங்க. கொடிக்கு முதலாவதாக குருமூர்த்தி ஐநூறு.
போட்டாப்லையா? ஐநூறு.
ஆ சரி, போய்க்கிட்டேன், நிப்பாட்டிங்க.
முதலாவதாக தர்மராஜன் வயல் சத்யா, ஓட்டி வருகின்ற சாரதி குருமூர்த்தி. குடிக்க அவர் தான் முன்னாடி. எங்க பாப்போம். இரண்டாவதாக தர்மராஜன் வயல் சத்யா, மூன்றாவதாக பூந்தோட்டம் பேச்சியம்மன் துணை, நான்காவதாக சுடலவயல் கஸ்தூரி பெரியசாமி, ஐந்தாவதாக மீண்டும் சுடலவயல் கஸ்தூரி.
ஏய் லோகே, தண்ணி மாதிரியல.
மொத்தம் பெரிய மாட்டுல ஆறு மாடு.
ஆமாம், ஓடி போயிடும்.
முதல் கொடி எடுத்து முதலாவதாக தர்மராஜன் வயல் சத்யா, ஓட்டி வருகின்ற சாரதி குருமூர்த்தி. இரண்டாவதாக சுடலவயல் கஸ்தூரி, ஓட்டி வருகின்ற சாரதி பெரியசாமி. மீண்டும் சரியான மூன்றாவதாக தர்மராஜன் வயல் சத்யா. ஊத்தக்கூடாதுன்னு சொல்லல, போறாம நின்னு தண்ணி ஊத்துங்க. பைக்குனால எந்த ஒரு இடையூறு வரக்கூடாது. பைக்கு
ஒன்றா வருது.
ஆ வண்டி ஏறு, வண்டி ஏறு, வண்டி ஏறு, மாடு வந்துருச்சு. ஏய் ஏய் பாத்து பாத்து.
முடிஞ்சு முடிஞ்சு.
முதலாவதாக தர்மராஜன் வயல் சத்யா முதல் கொடி எடுத்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி கே ஆர் புரம் குருமூர்த்தி. ஆ பைக்கு ஏன் பின்னாடி பைக் வர எதுக்கு வர்றியா? தண்ணி வேணா, முன்னாடி வந்து தண்ணி ஊத்துறேன், முன்னாடி வேணும் பைக்கு. அண்ணா வீடியோ எடுத்துட்டு ஓடாத, வீடியோ எடுத்து தெரிஞ்சுன்னா கண்டிப்பா பிரேக் கொடுக்க மாட்டான்.
முத மாடுங்க.
முத மலை முன்னாடி நன்றி.
ஆ போயிடும்.
ஆமா.
முத மாட்டை காமிச்சிட்டு வந்துடும்.
போட்டு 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 அண்ணா ஓரம் ஓட்டிக்கணும் ஓட்டிக்கணும்.
கரெக்டாக ரோட்டில் முத மாட்டை காமிக்க முடியாது.
முதலாவதாக சார் காவல்துறை சார் போடுங்க சார், நீங்க அடிய போடுங்க சார். நான் தம்பி கேட்க வரேன், கூப்பிடுங்க சார். யாரா சார் சாரி சாரி போடுங்க சார், சாரி போடுங்க சார். தம்பி கேட்க மாட்டாங்க, நீங்க என்ன நினைக்கிறீங்க? முதலாவதாக தர்மராஜன் வயல் சத்யா, அதை ஓட்டி வருகிற சாரதி கே ஆர் புரம் குருமூர்த்தி. இரண்டாவதாக சுடலவயல் கஸ்தூரி, அதை ஓட்டி வருகின்ற சாரதி பெரியசாமி. மூன்றாவதாக தர்மராஜன் வயல் சத்யா, அதை ஓட்டி வருகின்ற சாரதி விஜயகுமார். நான்காவதாக பூந்தோட்டம் பேச்சியம்மன் துணை, ஓட்டி வருகின்ற சாரதி ஹரி.
ஆமாண்ணா, அப்படியே ரைட்டில் வச்சுக்கோமா, போட்டுருமா. அதை
தண்ணி ஊத்துறோம், முன்னாடி போயிருங்க, இடையில யாரும் நிக்காதியா.
ரைட்டாக ஓடிங்க, மாடுங்கிட்டு தான்
கம்பி கட்டி பேசுறாங்க, திட்டுறாங்க, வைக்கிறாங்கன்னு யாரும் கோச்சிக்க கூடாது.
விட்ருமா. அதை போட்டேன்.
தண்ணி ஊத்துங்க ஊத்துங்க நான் சொல்லுவேன். ஏதாவது ஓரமா வண்டியை நிப்பாட்டி தண்ணியை ஊத்திட்டு நின்னுக்கங்க.
முதலாவதாக முதல் கொடியெடுத்து முதலாவதாக தர்மராஜன் வயல் சத்யா, இரண்டாவதாக சுடலவயல் கஸ்தூரி. அதை ஓட்டி வருகின்ற சாரதி பெரியசாமி. விளம்பரம் போட்டுமே. நமக்கு சிறந்த முறையில் அமுதம் அவர்கள் வீடியோ எடுத்து கொண்டிருக்கிறார். அனைவரும் வீடியோல பாருங்க, ஒரு ஓரமா நின்று பாருங்க. வேற இடையில தண்ணி வந்துடும். பைக்ல
ரைட்டாக மூணு நாளாக காமிச்சிருவோமா?
நாங்க பார்த்த வரைக்கும் மூணாவது தர்மராஜன் வயல் சத்யா, நான்காவதாக பூந்தோட்டம். இன்னும் போராட்டம் நடக்குது. அந்த மாதிரி அனல் பறக்குது.
இதே விட்டுருவோம். அப்படியே அங்கிட்டு வச்சுங்கண்ணே, மாடுங்கிட்ட வருது.
பின்னாடி வண்டி வராதியா, தண்ணியை ஊத்திக்கிட்டு நின்னுக்கங்க.
லைட்டாக ஓடிங்க பஸ், லைட்டாக ஓடிங்க ஓடிங்க ஓடிங்க. இதிலே போவோம், இதிலே போவோம். பின்னாடி இருந்து ஒன்று வருது. இல்லை இதுலேயே போவோம் பஸ்ஸு கொஞ்சம் தான். ஆ ஓடிங்க. இதே விட்டுருவோம் லைட்டா? லைட்டாக ஓடிங்க.
என்ன ப்ரோ? ஆ போயிருங்க. ம் போயிருங்க.
தண்ணி ஊத்துனா தண்ணியை ஊத்தி நின்னுக்க, தண்ணியை ஊத்தி நின்னுக்க. எந்த ஒரு அசமாதம் நடந்தாலும் கமிட்டியில இருந்து எந்த ஒரு உதவி எடுக்க மாட்டோம், பாத்துக்கோங்க. வீடியோ எடுக்கிறாங்க. நான் தண்ணியை ஊத்தி நின்னு ஏன் உட்கார்ந்துட்டு இருக்கேன்?
ஆ போங்க.
முதலாம்
ஓடிங்க ஓடிங்க. ஆஃப் ஆகுதா? அந்த இது சுவிட்ச் இருக்குல்ல,
ஆத்தாளூர் ஹரி. நான்காவதாக மீண்டும் நான்காவதாக தர்மராஜன் வயல் சத்யா. முதமாடே தனியா வந்துருச்சு மைக் வண்டிக்கு முன்னாடி. முதமாடு தம்பி கொடி வாங்க ரெடியா இருக்காங்க. தம்பி கொடி வாங்க ரெடியா இருக்காங்க. முதமாடே கொடிக்கு முன்னாடியே அவர் தான். முதமாடே முதல் கொடி எடுத்து முதலாவதாக தர்மராஜன் வயல் சத்யா. அதை ஓட்டி செல்கின்ற சாரதி கே ஆர் புரம் குருமூர்த்தி.
வண்டி எடுத்து ப்ரோ, எடுத்துங்க ப்ரோ, மாடு எடுத்து.
மூன்றாவதாக மலமாடு இலையில் அவுத்தாச்சு. தர்மராஜன் வயல் சத்யா. அதை ஓட்டி வருகின்ற சாரதி குருமூர்த்தி. வண்டி முன்னாடி கொஞ்சம் வண்டி போய்ங்க. இரண்டாவதாக சுடலவயல் கஸ்தூரி. அதை ஓட்டி வருகின்ற சாரதி பெரியசாமி. முதல்ல அப்படியே கேட்டேன். எங்க பாப்பா மூணு நாளுக்கு பூந்தோட்டமா? தர்மராஜன் வயலா பூந்தோட்டமா? தர்மராஜன் வயலா பூந்தோட்டமா? மூன்றாவதாக பூந்தோட்டம் பேச்சியம்மன் துணை. அதை ஓட்டி வருகின்ற சாரதி ஆத்தா ஆத்தாளூர் ஹரி. நான்காவதாக தர்மராஜன் வயல் சத்யா. அதை ஓட்டி வருகின்ற சாரதி ஹரி விஜயகுமார்.
பெரிய மாட்டு பந்தயத்தின் முடிவுகள் தர்மராஜன் வயல் கிராமத்தார்கள் மற்றும் இளைஞர்கள் ஒப்புதலோடு அறிவிக்கின்றோம். பெரிய மாட்டு பந்தயத்தில் முதல் பரிசினை தட்டி சென்ற மாடு தர்மராஜன் வயல் சத்யா. அந்த மாட்டினை ஓட்டி வந்த சாரதி கேஆர்புரத்தைச் சேர்ந்த குருமூர்த்தி. இரண்டாவது பரிசினை தட்டி சென்ற மாடு சுடலவயல் கஸ்தூரி. அந்த மாட்டினை ஓட்டி வந்த சாரதி சுடலவயலைச் சேர்ந்த மூத்த சாரதி பெரியசாமி. மூன்றாவது பரிசினை தட்டி சென்ற மாடு பூந்தோட்டம் பேச்சியம்மன் துணை. அந்த மாட்டினை ஓட்டி வந்த சாரதி ஆத்தாளூரைச் சேர்ந்த ஹரி. நான்காவது பரிசினை தட்டி சென்ற மாடு தர்மராஜன் வயல் சத்யா. அந்த மாட்டினை ஓட்டி வந்த சாரதி வீரராகபுரத்தைச் சேர்ந்த விஜயகுமார் என்ற அன்போடு அறிவித்து இந்த நடுமாட்டிற்கு சீட்டு பதிவு நடைபெறுகிறது. மரியாதைக்குரிய நடுமாட்டின் உரிமையாளர்கள் தங்களது பெயர்களை பதிவு செய்ய அன்போடு அழைக்கின்றோம்.